தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்ற ஐஜிபி ஒப்பந்தத்தை புதுப்பிக்கப் போவதில்லை என்று ரசாருடின் உறுதிப்படுத்தினார். இந்த ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியுடன் காலாவதியாகும் தனது ஒப்பந்தத்தை புதுப்பிக்கப் போவதில்லை என்று காவல்துறை தலைவர் டான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் தெரிவித்தார். தனது தாயார் விரும்பிய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். முடிந்தால் தேசிய காவல்துறை தலைவர் பதவி, அதாவது ஒப்பந்தத்தை புதுப்பிக்க வேண்டாம் என்று என் தாயார் கேட்டுக்கொண்டார். நானும் என் அம்மாவுடன் உடன்படுகின்றேன். நான் நீண்ட காலமாக அவருடன் வாழ்ந்து வருகிறேன். அவர் அப்படி சொன்னபோது அதை ஒரு பிரார்த்தனையாக கருதினேன். தாயின் கோரிக்கையை உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைபுடின் நசூஷன் இஸ்மாயில் மற்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஆகியோருக்கு தெரிவிக்கப்பட்டதாக அவர் விளக்கினார். எனது ஒப்பந்தத்தை மீண்டும் புதுப்பிக்க வேண்டிய அவசியமில்லை. நான் இரண்டு வருடங்கள் மட்டுமே காவல் கண்காணிப்பாளராக இருந்தேன். இது வழிவிடும் நேரம் வந்துவிட்டது. திட்டமிட்டபடி பதவி ஒப்படைப்பு விழா ஜூன் இருபதாம் தேதி நடைபெறும். மலேசிய போலீஸ் படை தலைவர் டான்ஸ்ரீ அக்ரில் சானி அப்துல்லா சானிக்கு பதிலாக கடந்த ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் அப்பதவிக்கு நியமிக்கப்பட்டார். மேலும் அவரது ஒப்பந்த காலம் இந்த மாதம் முடிவடையவுள்ளது. கோலப்பிலா நடைபெற்ற மடானி சமூக நல்லிணக்க நிகழ்வில் கலந்து கொண்டு பேசியபோது, என் அம்மா, அதாவது ரஹ்மா அப்துல் ரஹ்மான், எண்பத்தி எட்டு வயது, அவரின் அன்புக்கு கீழ்ப்படியாமல் இருக்க எனக்கு தைரியமில்லை என்று உருக்கமுடன் கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.